ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் வந்து முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வெளியாகி பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிற coolie படத்துடைய முக்கியமான சாங் பற்றி தான் ஃபர்ஸ்ட் நான் பேசணும்னு இருந்தேன். எஸ், இதில் வந்து அந்த புட்ட பொம்மா புட்ட பொம்மா, எஸ் Pooja Hegde அவங்க தான் வந்து இந்த படத்தில் வந்து மெயினாக இந்த சாங்கில் வந்து ஃபீச்சர் ஆகிருக்கிறாங்க. அவங்க ஃபீச்சர் ஆனது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டில் இன்னொரு அற்புதமான ஒரு நடிகர் கேரளாவிலிருந்து மஞ்சுமேல் பாய்ஸ்ங்கிற படம் மூலியமா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் தான்,
ஆமா,
ஆமாவா அவர் பேரு, அவர் தான் சௌபின்.
சௌபின்.
சௌபினும் இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இந்த பாட்டில் அவர் பயங்கரமா ஆடுறாரு. இந்த பாட்டில் அவர் ஆடுறதை பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருக்குன்னா செல்வராஜ் சார், அதாவது கிட்டத்தட்ட வந்து இந்த 40+, 40-45 வயசுக்கு மேலே ஒருத்தர் வந்து இந்த ஸ்ட்ரைப்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஒரு நார்மலான பேண்ட் சட்டை போட்டு ஃபுல் ஹேண்ட் சட்டையெல்லாம் போட்டு அவர் ஆடுறதை பார்த்தா ஒரு ஃபேமிலி மேன் ஆடுற மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ. ம் ம் ஆமா,
இல்லை, இப்போதாம்மா ஒர்க்கு முடிஞ்சு வந்தேன், 6 மணி ஆச்சு, வா அந்த லஞ்ச் பேக் நீ வச்சுக்க, ஏய் இல்லை, அந்த மாதிரி ஒரு டான்ஸ், நல்ல டான்ஸ்.
செமையான ஆட்டம்.
மோனிகா வந்தாச்சு, கடலும் கொந்தளிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான பாட்டு. இந்த பாட்டை எழுதுனது வந்து யாரு தெரியுமா உங்களுக்கு?
விஷ்ணு எடவன் அப்படிங்கிறவர்.
விஷ்ணு எடவன். எஸ், விஷ்ணு எடவன் தான் அந்த பாட்டை எழுதியிருக்காரு. இந்த பாட்டை பாடினது சுப்லாஷினி, சுப்லாஷினி அனிருத் ரவிச்சந்தர் மற்றும் அசல் கோளாறு.
ம். அசல் கோலா.
அசல் கோளாறு இதுல வந்து ரேப் பாடியிருக்காரு.
ஆமா
நல்லா. ஸோ அதனால இந்த பாட்டு வந்து பெரிய வரவேற்பை பெறுது. ஸோ coolie யில் வந்து ஒரு முக்கியமான சாங் அப்டேட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த பாட்டில் வந்து ரஜினி சார் கிடையாது. இல்லை, படத்துலேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோ கூட வரல.
ஆமா. இல்ல
அப்படின்னா இந்த பாட்டில் ரஜினி சார்,
இல்ல, ஒரு பம்பரம் வருது சார், கையில அப்படி வைக்கிறாரு.
அந்த கை தான் ரஜினி, அது அந்த கை தான் இந்த கை, இந்த கை தான்டா அந்த வின்னிங் கை அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி.
ஆமா, ரஜினி சாரோட. ஆமா, இல்ல எல்லாருமே எதிர்பார்த்தோம் ரஜினி சார் ஏதாவது ஒரு இதுல வருவாருன்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா கூட அது
எங்க சோபின் தான் விடவே இல்லையே. சோபின் வளைஞ்சு நெளிஞ்சு இது பண்ணி ஓ ஓன்னு எப்படி இல்லாம டான்ஸ் ஆடி இருக்காரு.
இல்ல, கேரளத்துல இது மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு.
இல்ல, பயங்கரமா.
ஆமா ஆமா, இந்த சௌபின் வந்து சரியான இடத்துல போய் சேர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி.
சரி, அவன் இது வரைக்கும் சோபின் இப்படி ஆடி நாங்க பார்த்ததே இல்லை.
பார்த்ததில்ல, நிறைய கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு.
இல்ல,
ஆனா ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் தான் சௌபின்.
அவர் ஒரு டான்சருங்கிறதையும் உங்களுக்கு தெரியாம போச்சு. இல்ல, செம்ம டான்சருங்கிறத நீங்க தெரியாமையே அப்படி பண்ணிட்டீங்களே.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இருந்தாலும் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது அந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிடிச்ச ஒரு வரி இருக்கு. அந்த வரியை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அருமையான வரி அதுதான். இதுக்காக நான் வந்து விஷ்ணு எடவனுக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி என்னன்னா, எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு இடத்த பற்றி சொல்லியிருக்காரு. நிலாவை சிவப்பாக்கும், ஓகே, நிலவை சிவப்பாக்கும் தஞ்சாவூர்காரி, எப்படி மனசை ரெண்டாக்கி வரவாக்கில்ல இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி.
இதுல முதல்ல தஞ்சாவூர் இருக்கு, அதனால உங்களுக்கு ரொம்ப
நான் பிறந்த ஊர் தஞ்சாவூருங்கிறதுனால அந்த தஞ்சாவூர்காரின்னு சொன்ன இடத்துல வாவ் மோனிகா தஞ்சாவூர்காரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால Monica Monica my dear Monica, love you Monica, பேபிமா மோனிகா, அதுக்கப்புறம் கிச்சி கிச்சுமா மோனிகா, சிக்கி கிச்சுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டு வந்து படத்தில் எந்த மாதிரி இடத்துல வரப்போகுது அப்படிங்கிறதான் தெரில. இந்த பாட்டில் காமிக்கிற கப்பல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய லக்ஸுரி கப்பல், ஹார்பர், அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஹார்பர்ல.
எப்பவுமே இந்த தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அவங்களுடைய கலப்பு தீராமல் இருக்கிறதுக்காக, இல்லை களைப்பு தீர்வதற்காக உழைப்பு பயங்கரமாக உழைச்சிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும்போது டான்ஸ்லாம் ஆடி.
ஆமா, அவங்க ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு வந்து ஆடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நூற்றுக்கணக்கான
என்ன ஸ்ட்ரைக்கு? ஓ, தொழிலாளர்களுடைய ஸ்ட்ரைக்கில் இந்த மாதிரி டான்ஸ் ஆகுது, நியாயமா இருக்கு.
இல்ல சார், எவ்வளோ தொழிலாளர்கள் சேர்ந்து ஆடுறாங்களே, அதான் பார்க்கிறேன்.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு, நல்ல பாட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகும். எப்படி வந்து நம்ம ஜெயிலர் படத்தில் வந்து அந்த தமன்னா ஆடுற பாட்டுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது, அந்த மாதிரி இதில். ஆனால் என்ன இதில்
இந்த ரிதமே அங்கதான் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் எனக்கு ஆரம்பிக்கும் போது டும் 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 டா டும் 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 டா அப்படின்னு ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா திருட்டுமே புட்டி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் பாட்டு மாறிடுச்சு. அப்புறம் திடீர்னு நடுவில் பாட்டு வரும்போது பார்த்தோன்னா எகெயின் வந்து சில்லறை ஒத்திக்குமா ஆமோனுமா பத்திக்குமா தொட்டா பத்திக்குமா அப்படிங்கிற மாதிரியே இருந்தது.
ஆமா ஆமா
அது மாதிரியும் ஒரு டியூன் இருந்தது.
ஆமா ஆமா
ஸோ ஆக மொத்தம் வந்து இது எது மாதிரியும் இல்லாத எல்லா விதமான அது மாதிரியும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு டியூனா அனிருத் நமக்காக கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு. ஆனா ஆமா, ஆட வைக்குது பாட்டு வந்து ஆட வைக்குது.
மக்களுக்கு வந்து அந்த ரிதம் செட் ஆயிடுச்சு, ஆட வைக்குது. சூப்பர். ஸோ தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா மொழியிலும் ரிலீஸ் ஆயிருக்கிற அந்த பாட்டை மிகப்பெரிய வரவேற்பு.
ஆமா ஆமா ஆமா
கூலி ஆகஸ்ட் 14 வெயிட் பண்ணி பார்க்குறோம்.
ஆமா ஆமா. லோகேஷ் கனகராஜனுடைய உழைப்பு இதுல வந்து நமக்கு தெரியுது.
டெஃபினட்டா
லோகேஷ் கனகராஜை பற்றி வந்து சஞ்சய் தத், இந்தியாவினுடைய மிகப்பெரிய நடிகர், அவர் வந்து என்னை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லி.
வேஸ்ட் பண்ற சஞ்சய் தத்தை வேஸ்ட் பண்றதுக்கு அவர் என்ன காரப்பூரியா?
இல்ல சார்,
எவ்வளோ பெரிய ஆஜான் பாபுவான ஆர்டிஸ்ட் அவரு.
இந்த லியோ படத்துல வந்து அவரை நடிக்க வச்சார்ல ஹிந்தியில, அதுல வந்து எனக்கு ஒரு கதாபாத்திரம் வந்து எனக்கு சரியா அமையலை அப்படிங்கறத வந்து
கதாபாத்திரம் கம்மியாக கொடுத்துட்டாரு. பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கக்கூடிய படங்கள்ல வந்து சமயத்தில் அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ படையப்பா படத்துல வந்து மன்சூர் அலிகான் வந்து ஒரு காலத்துல இதுல என்ன படம் அது, கேப்டன் வாரன்ல எப்படி நடிச்சிருப்பாருன்னு தெரியும். அவருடைய வெயிட் என்ன, வீரபத்ரனா வர்ற ஸ்டைல் என்ன, சிரிப்பு என்ன. படையப்பா படத்துல ஒரே ஒரு ஷாட் தான் வருவார் இல்லையா?
ம்
அந்த ஒரு ஷாட் வந்தாலும் ஓகே, அது ஒரு முக்கியத்துவம். அது மாதிரி பெரிய ஸ்டார், சூப்பர் ஸ்டார் நடிச்ச படம். அந்த மாதிரி இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மாபெரும் ஸ்டாரு. ஸோ விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது இவருக்கும் அந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான் ஒரு கதாபாத்திரம். அவங்க அப்பா கேரக்டர் சஞ்சய் தத்து, ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படி.
செமையா.
ஆமா, இதே மாதிரி இன்னொரு நடிகரும் சொல்லியிருக்கிறாரு, நான் ஏன் நடிச்சேன்னே தெரியல அப்படின்னு சொல்லி.
யாருங்க?
மலையாளத்துல வந்து அற்புதமான நடிப்பை தரக்கூடிய ஒரு குட் பேட் அக்லியில கூட நடிச்சிருந்தார். ஒரே ஒரு காட்சியில தான் வருவார். ஷைன் டாம்.
ஷைன் தான்.
ஆமா, ஷைன் டாம் சாக்கோ.
எப்படி இருப்பாரு?
உங்களுக்கு வந்து இப்போ கூட உங்களுக்கு அந்த ஒரு போதை பொருள் விஷயத்துல வந்து அடிமையாகி
சாரி, அவரை நான் பார்த்ததில்லை.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
அப்புறம் நான் பார்த்துருக்கேன்னா நீங்கள் சம்மந்தப்படுத்திடுவீங்க. ஸோ ஷைன் டாம் வந்து அவரும் இந்த படத்தில் லியோவில் நடிச்சிருந்தாரா?
லியோல இல்லை, அவர் பீஸ்ட்ல நடிச்சிருக்கிறாரு. பீஸ்ட்ல ஏன்?
பீஸ்ட்ல.
ஆமா,
அது நெல்சன். நீங்க பார்த்தீங்களா?
ஓ அது ஆமா
லோகேஷ் கனகராஜையும் சொல்றீங்க, நெல்சனையும் சொல்றீங்க. ஸோ ஷைன் டாமுக்கு வந்து அந்த ஒரு நல்ல முக்கிய கதாபாத்திரம் கொடுக்கலன்னு.
கொடுக்கல, ஏன் நான் நடிச்சேன்னு தெரியல. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இப்போ வந்து பேன் இண்டியா திரைப்படம் மாதிரி வேற வேற பகுதிகளில் ஓட வைக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஸ்டார் காஸ்ட்டை வந்து
சரி, அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஸ்டாரை பார்க்கும்போது அதுக்கு ஒரு தனி ரெஸ்பான்ஸ் இருக்கும். இப்போ சஞ்சய் தத் சொன்ன விஷயத்தை வந்து மோகன்லால் சொல்லியிருந்தா என்ன இருக்கும்?
ம் ம்
எனக்கு ஒரு சீன் தான் வந்தது அப்படின்னு.
ம் ம்
ஒரு சீன் தான் படம் இல்லை, அவர் அந்த சீன் தான் அவர். அதுக்காக நான் படம் ஃபுல்லாக நானும் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது இல்லை.
ம் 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 ம்.
அப்படின்னா கதை வேற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். சஞ்சய் தத் அவர்களே, தமிழ் சினிமாவில் உங்களுக்காக ஒரு மாபெரும் படத்தை உருவாக்கிடுவோம், கவலைப்படாதீங்க.
நீங்க மோகன்லால்னு சொன்னோன்னு தான் நம்ம லாலேட்டன் மோகன்லால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கிறார் 2 நாளைக்கு முன்னால.
என்ன ஸ்டேட்மெண்ட்டு? 2 நாளைக்கு முன்னாடி.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மலையாள திரைப்படத்துல வந்து நிறைய சிறுகதைகள், நாவல்களை வந்து நாங்கள் வந்து படமாக்கி இருக்கிறோம். அது மாதிரி வந்து இந்த திரைக்கதை ஆசிரியர்கள் அப்புறம் வந்து எழுத்தாளர்கள் தரக்கூடிய கதைகள் வந்து எங்களுடைய மலையாள திரைப்படத்தை வந்து ரொம்ப வலுவாக வந்து இன்னைக்கு வச்சிருக்கு. எழுத்தாளர்கள் தான் எங்களுடைய திரைப்படங்கள் வந்து வலுவாக நல்லபடியாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து ஒரு ரைட்டருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கதை அப்படிங்கிறதான முக்கியம். அந்த கதைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில. அவங்க எப்பவுமே என்னன்னா அந்த ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக் டைரக்ஷன்லாம் பண்ணாம ஸ்டோரியும் டயலாகும் வந்து ஒருத்தர் கதை வசனகர்த்தா மாதிரி ஒருத்தர் பக்கா பண்ணுவார்.
ம்
ஒரு ஸ்டோரி நல்ல கதையை ஒருத்தர் எடுத்து வருவார். ஸோ கதையை திரைக்கதை அமைச்சு அதை எப்படி டைரக்ட் பண்ணுறதுங்கிறது சரி, ஹாலிவுட்ல அதான் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அது எல்லாமே ஒரே ஆளுக்கு பண்ணுறது இல்லை. அது ஒருத்தர் ஸ்க்ரீன் பிளே எழுதுவார், ஒருத்தர் டைரக்ஷன் பண்ணுவார், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்னன்னா அது டைரக்ஷனுங்கிறது ஒரு மேஜர் பாயிண்ட்.
ம்
ஒரு கதையை விஷுவலாக சொல்கிறது எப்படி?
ம் ஆமாம் ஆமாம்.
புத்தகத்தில் நீங்கள் சொல்கிறீங்க, அன்னைக்கு காலையில் ஒரு 8 மணி இருக்கும், கதவு காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. யாருன்னு கதவு திறந்து பார்த்தா அங்கே மாலா நின்றுட்டு இருந்தா.
மாலாட்ட கேட்டேன், ஏம்மா இந்த நேரத்தில் நேத்தே நீ ஊருக்கு போயிட்டதா சொன்னாங்களே? இல்லை, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். இப்படி வரும்போது இல்லை, இப்போ நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு விஷுவலாக ஓடுதா?
ம் ம்
கதவு காலிங் பெல் கட்டது திறந்தது, அந்த பாதி கதவு திறந்துருக்கு, அந்த பொண்ணை காமிக்கிறதுன்னு இதை விஷுவலாக காமிக்கிறோம்ல, அதுதானே டைரக்ஷனு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொறுப்புகள் எப்படின்னா, ஒருத்தர் கதை எழுதுறாரு, ஒருத்தர் டைரக்ட் பண்றாரு அப்படின்னா அவர் வந்து அதை டைரக்ஷன் பண்றவர் ஃபுல் எனர்ஜி வச்சிருப்பார். அவர் அப்படியே அந்த கதையை உள்வாங்கி இது இப்படி இருக்கணும் அந்த காட்சின்னு அவர் மைண்டில் ஒன்று ஓடும், அதை அப்படியே எடுத்துருவார். ஸோ பொதுவாக வந்து பாரதிராஜா சார் வந்து ஒரு தடவை சொன்னார், பசும்பொன் படத்துக்காக. அப்போ வந்து அந்த படத்துடைய ரைட்டர் வந்து சீமான், அவர் வந்து எழுதியிருக்காரு. எழுதினப்போ ஒவ்வொரு தடவையும் பாரதிராஜா சார் சீனை எடுத்துட்டு கரெக்டாக எடுத்துருங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு போகிறான்.
ம் ம்
ஏன்னா நீ எழுதுனது போலவே வந்திருக்கா அப்படிங்கிறத கேட்கறது.
ம் ம்
அப்புறம் ரைட்டருக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு, அது வந்து கொடுக்கணும். அப்படி ரைட்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறது தான் கேரளாவில் உள்ள அத்தனை திரைப்படங்களும். அதுக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கூடிய விரைவில் தமிழ்லையும் அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமை.
இல்லை வரணும் சார். இப்போ என்னன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து நம்பி இருக்கக்கூடிய ஒரு துறை. தேட்டர்களும் சரி, தேட்டர் உரிமையாளர்களும் சரி, இயக்குநர்களும் சரி, சின்ன சின்ன நடிகர்களும் சரி, இது எல்லாமே வந்து லாஸ் ஆகிட்டு இருக்கும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி வரக்கூடிய பல திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்களில் வந்து பாதிக்கு அதிகமான திரைப்படங்கள் வந்து லாஸ் ஆகுது. அதனால வந்து அந்த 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 கதை டீம் சரியா இல்லை அப்படிங்கிறது தான் மெயின் விஷயமாக வந்து இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு.
அருமை.
ம்
அதுதான் நான் சொல்றேனே, எப்பவுமே வந்து ரைட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஃப்ரீடம் உண்டு, எழுத்துக்கு ஒரு சுதந்திரம் உண்டு.
ம்
ஸோ அந்த எழுத்துக்கான சுதந்திரத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்க எழுதுறது. தமிழ்நாட்டிலையும் அதுபோல் பாலகுமாரன் சாரு, சுஜாதா, அது மாதிரி நிறைய ரைட்டர்ஸ், பஞ்சவர்ணாச்சலம்னு, இவங்கெல்லாம் வந்து நல்ல நல்ல ரைட்டர்ஸ், பிரமாதமாக எழுதுவாங்க. ஒரு கதையை நீங்கள் எப்படி கொடுத்தாலும் அதை வடிவமைச்சு கொடுக்குறதுல இவங்கெல்லாம் கில்லாடி.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ரைட்டர்ஸ் இவங்கெல்லாம். அவங்கெல்லாம் இருந்த வரைக்குமே தமிழ் சினிமா நல்லா தான் இருந்தது.
ம்
அவங்கெல்லாம் இப்போ இல்லை, காலமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வர ரைட்டர்ஸ் நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது.
ம் ஆமாம்.
அதனால கொஞ்சம் எல்லாரும் காத்திருக்கிறாங்க.
ஓகே. இந்த மோகன்லால் சார் சொல்லும்போது
மம்முட்டி ஞாபகம் வந்துருச்சா?
மோகன்லால் சார்னால வந்து ஒரு திரைப்படம் வந்து நிக்கு, தொடங்காமலே நிக்கு.
தொடங்காம நிக்குதா?
ஆமா,
தொடரும்னு சொன்னாரே அவரு, இல்லையா?
சிவகார்த்திகேயன் அவருடைய ஒரு திரைப்படம் தான் இந்த குட் நைட் திரைப்படம் இருக்குல்ல, அதனுடைய இயக்குனர் அவர் வந்து சிவகார்த்திகேயனோட சேர்ந்து வந்து ஒரு திரைப்படம் வந்து எடுக்க போறதாக வந்து தகவல்கள் வந்தது.
ஆமா. ஆ, ஓகே.
அதுல வந்து அப்பா கேரக்டர் வந்து மோகன்லால் வந்து பேசியிருந்தாங்க.
சிவகார்த்திகேயனுக்கு அப்பாவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மோகன்லாலா? மோகன்லால் இன்னும் இளமையா தானே இருக்கார். அவர் எப்படி சிவகார்த்திகேயனுக்கு அப்பா?
அவருக்கு வந்து இப்போ டைம் இல்லை, அதனால வந்து அந்த திரைப்படம் வந்து தள்ளி போகுது.
மோகன்லால் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விடாப்பிடியா இருக்கிறாரு போல இருக்கு.
ஸோ நடித்தா எனக்கு எங்கள் அப்பாவா மோகன்லால் தான் சார்.
ஆமா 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 ஆமா, வெயிட் பண்றாங்க.
அப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்கம்மா.
ஏற்கனவே இவருடைய கையில நிறைய திரைப்படங்கள் இருக்கு. மதராசி இருக்கு, பராசக்தி இருக்கு.
அம்மா அதை விட மோகன்லாலுக்கு நிறைய திரைப்படம் இருக்கு.
ஆமா, விக்ரம் வேதா எடுத்தாங்களா, அவங்க ஒரு கதை சொல்லி வந்து ரெடியா இருக்காங்க.
ஆமா, புஷ்கர் காயத்ரி, விக்ரம் வேதா. யாருக்கு?
இவர் சிவகார்த்திகேயன் தான். ஆமா, இந்த இடையில கதை சொல்லி வந்து அவங்களும் திரைப்படம் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
சிவகார்த்திகேயனா? ஆ,
அடுத்த கியூல அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த திரைப்படம் மோகன்லாலும் இவரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய திரைப்படம் வந்து மார்ச்சுக்கு தள்ளி போகுது.
ஓ
ஆமாமா, இப்படிப்பட்ட தகவல்கள் தான் வந்து வந்துட்டு இருக்கு.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட் பண்ணி பொறுமையாடுங்க, நல்ல திரைப்படங்கள் வருங்கிற நம்பிக்கை இருக்கு.
ம்
ஏன்னா புஷ்கர் காயத்ரியா இருக்கட்டும், இந்த பக்கம் குட் நைட்டுடைய டேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே நல்ல நல்ல கதைகளை செலக்ட் பண்ணி எழுதக்கூடியவங்க.
ம்
ஒரு வித்தியாசமான படமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
வரட்டும் வரட்டும்.
ம் ம் ஓகே. அடுத்தது வந்து பரியேறும் பெருமாள் ட்ரெய்லர் வெளியே இருக்கு.
பரியேறும் பெருமாள் ட்ரெய்லரா?
ஆமா, ரிலீஸ் ஆச்சு சார்.
அந்த படம் தான் ரிலீஸ் ஆயிடுச்சே.
மறுபடியும் வெளியிட்டு இருக்காங்க, ஹிந்தியில வெளியிட்டு இருக்காங்க.
ஏன்? ஓ, மாரி செல்வராஜ் ஹிந்தியில இந்த படத்தை பண்றாரா?
ஆமா, அவர் பண்ணல. அவர் கரண் ஜோகர் வந்து ஏற்கனவே வந்து இதனுடைய காப்பிரைட்டை வந்து வாங்கியிருந்தார் ஹிந்தியில பண்றதுக்கு.
ஆ,
இப்போ வந்து அந்த படம் தயாராயிடுச்சு. ட்ரெய்லர் வந்து வெளியே இருக்கு. தடக் 2 அப்படிங்கிற பேர்ல வந்து ஆமா வெளியாக போகுது.
Dhadak 2.
மிக விரைவில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து ஹிந்தியில பார்க்கலாம்.
Super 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 super.
ஏன்னா பல மொழிகளையும் வந்து அந்த திரைப்படத்தினுடைய காப்பிரைட்டை வந்து வாங்கியிருந்தாங்க.
ம்,
ஹிந்தியில வந்து இது மாதிரி வெற்றி பெறுமா அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்ப்போம். அருமையான ஒரு திரைப்படம்.
அருமையான கதை, அருமையான களம். அந்த களத்துக்கும் அந்த கதைக்கும் வந்து நார்த் இந்தியாவில் ஆனால் எப்படி அது ரிலேட் பண்ணுவாங்கங்கிறது பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு விஷயம் இருக்குது நார்த் இந்தியாவில், ஏன்னா ஏரியா வைஸ்.
அங்க எப்படி ஆமா
ஆமாம், ஏரியா வைஸ் அது எப்படி ஒர்க் ஆகுங்கிறதுல ஒன்று இருக்குது.
ம்
அந்த வகையில் வந்து அந்த படம் நல்லா சக்ஸஸ் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
ம்
மாரி செல்வராஜுடைய அற்புதமான திரைப்படம் பரியேறும் பெருமாள்.
ம் இது மாதிரி இன்னொரு படம் மறுபடியும் ரிலீஸ் ஆகுது.
அருமை. மறுபடியும் மாரி செல்வராஜோட படமா?
இது இல்லை, பாகுபலி திரைப்படம் வந்து வெளியாகுது.
பாகுபலி திரைப்படம் தான் ஆல்ரெடி எல்லா லாங்குவேஜ்லையும் போட்டு தேய்ச்சிட்டாங்களே,
அக்டோபர் கடைசியில வந்து வெளியாகுது சார்.
மறுபடியும் அக்டோபர் கடைசியில் என்ன
ஆமா, பாகுபலி வெளியாகி 10 வருஷம் ஆகுது.
10 வருஷம் புது காப்பி போட்டு திருப்பி அனுப்புறாங்க.
இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா, அப்படி இல்லை, பாகுபலி 1ஐயும் 2ஐயும் சேர்த்து ஒரு திரைப்படமாக வந்து வெளியிட போறாங்க.
இப்பயாவது கட்டப்பாவையா வந்து பாகுபலியை குத்துனான்னு தெரியுமா?
புரியுதா? அந்த அளவுக்கு வந்து இதுவும் வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெறும் அப்படின்னு சொல்லி திரைப்பட குழு வந்து நம்புது.
ஆ, ரெண்டு சேர்த்து கண்டிப்பா அது ஒரு. ஆனால் பாகுபலி வந்து படமே அற்புதமான படங்க.
ம் ம்
படமே நீங்கள் விஷுவலாக பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் பார்த்தாலும் போர் அடிக்காது, அப்படிப்பட்ட ஒரு படம்.
ஆமா. ம் ம் ம்
ஸோ அதனால பாகுபலி ரெண்டு படத்தையும் ஒன்றா சேர்த்து
அடுத்தது
யாரு இவன் யாரு இவன் கல்ல தூக்கி போறானே அப்படி கேட்கும்போது இன்னும் ஒரு மயக்கம் வரணும் உள்ள.
ஆமா ஆமா, அதோடைய மேக்கிங் வந்து சூப்பர், சரியானதுதான்.
இல்லை, சூப்பர் பாட்டு, மேக்கிங் சரியான தரமான மேக்கிங்.
ஆனா அந்த பனைமரம் வளைகிற இதெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது.
பனைமரம் வளையம்,
அப்படியா? இப்படி வளையுமா?
கயிறு போட்டு இழுத்தா வளையும், நீங்க வளைக்கல.
சரி சரி சார். இந்த பிரம்மாண்ட திரைப்படத்தை சொல்லும்போது தான் தமிழ்ல வந்து இன்னொரு பிரம்மாண்ட திரைப்படத்துக்கான முன்னேற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இயக்குனர் சங்கர் அவர் அடுத்த பிரம்மாண்ட திரைப்படம்.
முக்கியமான முக்கியமான நிகழ்ச்சிக்கு இப்பதான் வந்திருக்கீங்க. வேள்பாரி.
ஆமா,
வேள்பாரி வந்து கிட்டத்தட்ட 1,00,000 புத்தகங்கள் வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு மாபெரும் விழா ஒன்று பண்ணாங்க. ஸோ அந்த மாபெரும் விழாவில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ரோஹிணி, அப்புறம் நமது சங்கர் சார், அதுக்கப்புறம் திரைப்பட பிரபலங்களில் சொல்லும்போது இவங்க, அதுக்கப்புறம் நமது இவர் Neeya Naana Gopinath, super star Rajinikanth வந்தார்.
Super star.
ஆனால் அவரே அவரை கலாய்ச்சிக்கிட்டார். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போ கோபி பற்றி, கோபிநாத் பற்றி நிறைய நிறைய வந்து பேசி சொல்லவே வேண்டாம். சமூகத்து மேலே அக்கறை உள்ளவங்க அந்த போது ரோகிணி அவங்க வந்து சொல்கிறாங்க. வேள்பாரி படமாக எடுக்க போகிறாரு சங்கர் சார், ஓகே. இப்படி ஒரு புத்தகம் அப்படியே சொன்னால் ஒரு ஹீரோ கூப்பிடலாம் அப்படி சொன்னால் சிவகுமார் இருக்காரேப்பா, அவர் கூப்பிட்டுக்கலாமே. நல்லா ஒரு புத்தகங்கள் வந்து நிறைய வாசிக்கிறவர். ஒரு மகாபாரத கதை வந்து ஒரு 6 மணி நேரத்தில் சொன்னாலும் ஹட்ஸ் ஆஃப், ஹட்ஸ் ஆஃப் டு. இந்த ஏஜில் வந்து அவ்வளோ கண்டினியூஸாக சொல்லிட்டு இருக்காரு. குரலாக இருந்தாலும் சரி, மகாபாரத ராமாயணம் இருந்தாலும் சரி, நல்லா பண்ணுறாரு. ஏன் கமலஹாசனை கூப்பிட்டுக்கலாமே, நிறைய படிச்சிருக்காரு, நிறைய பண்ணியிருக்கலாம். ஆனால் 75 வயசில் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஸ்லோ மோஷன் நடந்துட்டு இருக்கிற இந்த ரஜினிகாந்தை இதுக்காக கூப்பிட்டா நான் கொஞ்சம் வரும்போதே ரஜினிகாந்த் தெரிஞ்சுக்கோ, ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன், நம்மளை நம்ம பார்க்குறவங்கெல்லாம் நம்ம ரசிகர்கள் கிடையாது,
இல்ல அவரு
பார்க்குறவங்களாம் நம்ம ரசிகர்கள் கிடையாது, எப்படி வேணாலும் போட்டு கிடி கிடின்னு கிழிச்சு எடுத்துருவாங்க.
ஆமா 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 ஆமா
கிழிச்சு எடுத்துருவாங்கன்னா எல்லாரும் இப்போ பார்த்துட்டு இருக்க சில பேர்லாம் அப்படியே ஒன்று ஒரு மாதிரியா பார்க்குறாங்க.
ஆமா.
ஆனால் உண்மையிலேயே அந்த ஃபங்க்ஷனில் இல்லை, வழக்கமாக ரஜினி சார் உள்ள வந்தோன்னா எல்லாரும் எழுந்துலாம் கைதுட்டுவாங்க. அந்த ஃபங்க்ஷனில் ரஜினி சார் உள்ள வரும்போது நான் பார்க்குறேன், எல்லாரும் முன்னாடி பார்த்தாங்களா, அதை ரஜினி சார் கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டார். கேப்சர் பண்ணிட்டு கரெக்டாக பேச இப்போ பார்க்குற சில பேர்லாம் நம்மள ஒரு மாதிரியா பார்க்குறாங்க.
இல்ல இன்னொன்னு, திரைப்பட விழாக்களுக்கும் இப்ப இது நூல் சம்பந்தமான விழாக்களுக்கும் வித்தியாசம் உண்டு. ஒருவேளை நீங்க திரைப்பட விழாவா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்கும். இது பத்திரிகை சம்பந்தமான இது அவர் சொல்ற மாதிரியே நம்மளை வந்து கிளி கிளின்னு கிழிச்சதே வந்து ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் தான் அப்படிங்கிறது.
வெளிப்பட போட்டு.
இல்லை, பொதுவாக என்னன்னா எழுத்தாளர்கள் வந்து ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. ஸோ இந்த புத்தகங்களை வாசிக்கிறவங்க, புத்தகங்களை பெருசாக படிக்கிறவங்க எல்லாருமே ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. நம்ம பார்த்துட்டு அவங்கள பார்த்து சார் வணக்கம் அப்படின்னு இல்லை, வணக்கம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வணக்கம் வரும். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்காங்க. ஏதாவது ஒரு கதாபாத்திரம் தோணலாம், ஒரு அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு டைலாக் தோணலாம், ஒரு சின்ன விஷயத்தை அப்சர்வ் பண்ணி அதை உள்வாங்கிட்டு இருக்கலாம். அதனால எழுத்தாளர்கள்ட்ட பேசும்போது நான்லாம் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தரேன். ஐயா நீங்கள் எழுத்தாளரா? ஆமாம் அப்படின்னாங்கன்னா நான் ஒரு நேரம் வெயிட் பண்ணுவேன், அடுத்த கேள்வி நான் அப்புறமா கேட்குறேன். ஏன்னா நீங்கள் முதல் தடவை கேட்கும் போதே நீங்கள் அந்த ஒரு மைண்ட் தாட்டில் இருப்பீங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நீங்களும் ஒரு எழுத்தாளர் தான். செல்வராஜெல்லாம் நான் வந்து படத்துக்கு கூப்பிட்டு போகும்போது பக்கத்தில் தான் உட்காந்து செல்வராஜ் இந்த சீன் அப்படின்னா அப்படின்ட்டு 5 நிமிஷம் சொல்றார். நீங்கள் அப்போ சொன்னீங்களோ ஒரு சீன் அப்படின்னா. காரணம் என்ன அப்படின்னா, அவர் முதல் சீனை பார்த்தோன்னே மைண்டுக்குள்ளே வேற ஒரு கதை ஓடிடும், வேற ஒரு கதை ஓடும். அந்த கதாபாத்திரம் இப்படி இருந்து இதில் இருக்கு, இதில் இருக்கு, இது எப்படி சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சிந்தனைகள் ஓடும். அதனால தான் சொன்னார். அதே மாதிரி ரஜினி சார் அந்த மீட்டிங்னு சொன்னார், நான் வந்து புத்தகங்கள் நிறையா வாசிப்பேன், பட் இருந்தாலும் நம்ம ஓய்வு நேரத்தில் உட்காந்து வாசிக்கிறதுக்காக சில புத்தகங்கள் எடுத்து தனியாக வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அதுவும்
இல்ல ஆமா, இதுல நம்ம முக்கியமான விஷயத்தை விட்டுட்டோம். சங்கர் சார் வந்து எந்திரன் வந்து என்னுடைய மிகப்பெரிய கனவு திரைப்படம்.
ட்ரீம்
அதே மாதிரி வேள்பாரி வந்து என்னுடைய இப்போதைக்கு நான் எடுக்க போகிற கனவு திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கனவு.
உலக அளவுல மிக பிரம்மாண்ட அளவுல நான் இந்த திரைப்படத்தை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காரு. ஏன்னா அந்த கதை வந்து ரொம்ப அற்புதமானது. பாரி வந்து ஒரு குறுநில மன்னன், அவனை பற்றி சொல்லக்கூடியது.
பாரி என்றால் நீர் சொல்லுவது அந்த மயிலுக்கு போர்வை அளித்தாரே, பாரி வள்ளல் என்று சொல்லுவோமே,
ஆமா ஆமா ஆமா, அப்படி சொல்றது. அது அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல.
கேட்டதையெல்லாம் கொடுப்பார் என்று சொல்லுவோமே, மயிலுக்கு போர்வை அளித்தாரே, அந்த பேகனா?
ஆமா, அது வள்ளல். ஆமா, பேகன் வேற, பாரி வேற.
சாரி, நான் ஒரு நிமிஷம் நானே படிச்சவன்.
ஆமா, இவர் வந்து பரம்பு அப்படிங்கிற
சாரி சார், நான் படிச்சவன் மாதிரி நடந்துக்கிட்டேன், மன்னிச்சிருங்க. நான் புத்தகங்கள் படிச்சதே இல்லை, மன்னிச்சிருங்க.
பரம்பு பரம்பு அப்படிங்கிற ஒரு குறுநிலத்தை வந்து ஆண்டு வரக்கூடிய ஒரு மன்னர்.
சரி.
இந்த தமிழ் பேரரசர்கள் இருக்காங்கல்ல, சேர சோழ பாண்டியர்கள், அவங்களே பாரியை வந்து வெற்றி கொள்ள முடியாத அளவுக்கு அந்த நிலப்பரப்பும் சரி, பாரியினுடைய அந்த போர் தந்திரமும் சரி ரொம்ப சவாலானது. அந்த கேரக்டர்லாம் நிறைய கேரக்டர் இருக்கும், ரொம்ப அற்புதமா ஒரு அப்படி திரைப்படமாக வந்தாச்சுன்னு சொன்னா இது ஒரு பிரம்மாண்டமான அற்புதமான திரைப்படமாக வந்து தமிழுக்கு இருக்கும், மிகப்பெரிய சொத்தாக இருக்கும்.
சேர சோழ பாண்டிய பல்லவ நாடுகள் அனைத்தும் போர் தொடுத்தது.
ஆமா,
பாரியின் அந்த குறுநில மன்னரை தாக்கியது.
ஆனா வீழ்த்திடுவாங்க, அது நயவஞ்சகமா வீழ்த்துவாங்க.
வித்தியாசமா இருக்கு. நயவஞ்சகம் தானே எப்பொழுதும். நேர்மை எங்கிருந்து இருக்கிறது?
ஓகே, அப்புறம் வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் பாத்தீங்களா?
இன்னும் பார்க்கல. ஏன்?
சிவராத்திரி
தூக்கம் ஏது
அது ஒரு மாதிரிப்பட்ட திரைப்படம்னு சொல்லி சொல்றாங்க. அதுல வந்து மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்துல இளையராஜா சார் போட்ட, ஆமா ஆமா, அந்த பாட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
சர்ச்சையா போடு.
அது வந்து இசைஞானி அவர்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்கிறாரு இப்போ.
கொடுத்துட்டாரா?
ஆமா.
கொடுத்துட்டாரா?
ம்
கொடுத்துட்டாரா? சந்தோஷமா இப்போ உங்களுக்கு? நான் என்ன சொன்னேன், ஒரு பாட்டு வர்றதுக்கு முன்னாடி அது ராஜா சாருடைய பாட்டோ தேவா சாருடைய பாட்டோ அவங்களுடைய உரிமத்தை பெறுங்க, அவங்கள்ட்ட ஒரு மரியாதைக்கு சொல்லுங்கன்னு சொன்னனா இல்லையா?
ம் ம்.
கேட்கல, நீங்க கேட்கல.
ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனுடைய உரிமை வந்து சோனி மியூசிக்ல இருக்கு, அவங்ககிட்ட நான் உரிமையை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்புறம் சோனி மியூசிக் இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல, இந்த மாதிரி உங்கள் பாட்டை நாங்கள் இன்னொரு படத்தில் யூஸ் பண்ணுறோன்னு.
ம் ம்
டிஜிட்டல் ரைட்ஸ் எதுக்காக கொடுத்துருக்காங்க? அந்த பாட்டை டிஜிட்டல் மீடியாவில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க இல்லையா?
ம் ம் ம்
ஒரு யூடியூப்ல ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ பண்ணி அந்த சிவராத்திரி பாட்டை வச்சிருக்காரு, ஒரு சோனியோட டைப் வச்சிருக்காருன்னா அந்த பாட்டை யூஸ் பண்ணலாம். மறுபடியும் டிஜிட்டல் மீடியா கொடுத்த பாட்டை தூக்கி திருப்பி சினிமா மீடியாவில் போடும்போது அங்கே ரூல்ஸ் மாறப்படுதோ இல்லையோ?
இல்லை, இது ரெண்டும் வித்தியாசமா?
ஆமாம், சினிமாங்கிறது கியூபிக்கல், அது வந்து பப்ளிக் செக்டர், டிக்கெட் போட்டு பார்க்குறது.
ஓ. ம்
இது யூடியூப்ங்கிறது எல்லாரும் வீட்டில் உட்காந்து பார்க்குறது. ஸோ இது வந்து டிஜிட்டல் மீடியா, அது சினிமா, Theatre media.
ம் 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 ம். ஓ, ரெண்டுக்குமே தனித்தனி காப்பிரைட்டு.
வித்தியாசம். ஆமாம், வித்தியாசம் உண்டு.
ம்.
சினிமாவில் உபயோகப்படுத்துறதுக்கும் அதை யூடியூப் உள்ளே ஒரு வீடியோவில் உபயோகப்படுத்துறதுக்கும் வித்தியாசம் உண்டு.
Okay okay okay.
அங்கே சிக்கல் வரத்தான் செய்யும்.
அதனால ம் ம். ஆ,
அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. They have to follow the rules and regulations.
திரைப்படம் ஆரம்பிக்கும் முன்னால போய் நான் இளையராஜா அவர்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்ப எனக்கு இந்த பாடல் வைக்கிற மாதிரி யோசனை இருக்குல்ல அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அப்புறமா வந்தது இல்லை, வந்ததுக்கப்புறம் போயிருக்கணும்ல, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல.
ஆமா
நியாயப்படி செய்யணும்.
ஆமா.
அதுக்காக சொல்கிறேன்.
ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன்.
அப்புறம் வந்து ஃபீனிக்ஸ் திரைப்படம், விஜய் சேதுபதி சாரோடைய பையன், ஆமா, அவர் அற்புதமா நடிச்சிருந்தாரு.
சூர்யா விஜய் சேதுபதி,
முதல் படம்னே தெரியாது அந்த அளவுக்கு நடிச்சிருந்தாரு.
ஆமாம், பிரமாதமாக நடிச்சிருந்தாப்புல.
ஆமா. ஆனா வந்து அது ஒரு மிகப்பெரிய அளவு வெற்றி பெறல, ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்ச ஒரு திரைப்படம். அதனுடைய வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க. அதுல வந்து அனல் அரசு வந்து, ஆமா, இயக்குனர்,
சுமாரான வெற்றி விழாவா? அப்படிலாம் கிடையாது சார், வெற்றி விழா தான் அந்த படம், வெற்றி தான்.
ஆமா, அனல் அரசு வந்து அந்த சூர்யாவை வந்து ட்ரோல் பண்றவங்களுக்கு எதிராக வந்து பேசியிருக்கிறார்.
ஐயோ, அனலரசு கோவக்காரர் சார், யார் ட்ரோல் பண்ணாலும் வச்சு பொங்குன்னு குத்திட போறாரு.
என்ன பேசியிருக்கிறார்? இல்ல, என்ன ரொம்ப வருத்தத்தோட பேசியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப கஷ்டம்.
என்ன?
அது நான் தான் அன்னைக்கே சொன்னேன், சின்ன பையன், அந்த சின்ன பையனை வந்து நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ம்
ஒரு நம்ம வீட்டு பையன், விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு பையனை கூட வச்சுக்கலாம். அவனுக்கு இப்போதான் வந்து சினிமாவில் முதல்ல காயெடுத்துக்கிறான். உடனே வந்து அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிடணும், அவருக்கு மரியாதை இருக்கணும், அவர் என்ன கடவுளுடைய அவதாரமா என்ன? இப்படிலாம் கிடையாது இல்லையா? மனிதர்கள் தானே, தவறுகள் சாதாரணம் தானே.
ம் ம் ம். இல்ல, அவரு பேசுனது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
என்னது
என்னன்னா, நீங்க சூர்யாவை வந்து ட்ரோல் பண்றோங்கிற ரீதியில வந்து பலருடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறிக்க ஆக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வேலை பண்ணியிருக்காங்க.
அவங்களுடைய எதிர்காலத்தை வந்து நீங்க பாழாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நாம தான் அன்றைக்கே சொன்னோமே, பலருடைய வாழ்க்கை இதில் அடங்கியிருக்கு, அதில் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோமே.
ம் ம்
அந்த மாதிரி தான் அது பலருடைய வாழ்க்கை இருக்குது.
ஆமாம்.
பழைய நிறைய என்ன சொல்றதுன்னா பல டெக்னீஷியன்ஸுடைய வாழ்க்கை.
ம் ம்
ஸோ அந்த டெக்னீஷியன்ஸ்க்கெல்லாம் அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும்.
ம் ஆமாம்
நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து ஒரு ஃபைட் ஃபிலிமு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆமாம். இல்லை, அந்த வகையில் வந்து அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் தான். ஏன்னா ஃபைட் சீன் எல்லாம் செம்மையாக எடுத்திருக்காங்க, நல்லாவே இருக்கு. இதே இது ஒருவேளை ஒரு பெரிய இப்போ அர்ஜுன் சார் மாதிரியான ஒரு ஆள் நடிச்சிருந்தாச்சுன்னு சொன்னா, நம்ம பழைய காலத்துக்கு நம்ம முன்னால ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால நம்ம வந்து பார்க்கக்கூடிய படங்கள்லாம் அர்ஜுன் சார்லாம் இப்படிதான் வந்தார். அந்த மாதிரி எல்லாம் ஒரு கேரக்டர் தூக்கி போட்டு பண்ணியிருந்தாச்சுன்னா எங்கேயோ போயிருக்கும் படம்.
அர்ஜுன் திருப்பி நடிச்சிருந்தாவா?
ஆமா. இல்ல சார், எனக்கு அதை பார்க்கும்போது அந்த நினைவுகள் வந்தது.
கரெக்டு தான்.
பழைய அவருடைய அந்த கராட்டே சம்பந்தமான இதெல்லாம் வரும். ஆமா, அதுக்காகவே ஓடுச்சு சார் அர்ஜுன் சாரோட திரைப்படங்கள்.
ஆமாம், நல்லா பண்ணுவாருங்க அவர்.
ம்
கராத்தே தெரியும். இந்த கிக்கிங் ஷாட்லாம் வந்து அவர் தான் படத்தில்.
ம் ம் ம்
அதனால தான் அவர் ஆக்ஷன் கிங். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம்.
அந்த விஷயத்தை பற்றி நம்மளும் விளக்கி சொல்லியாச்சு. மக்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை மக்கள் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசணும்னு நினச்சாலோ கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. போன வாரம் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் போட்டிருக்காரு, நயன்தாராவை பற்றி நீங்கள் சொல்ல வரும்போது சுற்றி சுற்றி சொல்கிறீங்க, ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருக்கீங்க, விஷயத்துக்கே வரமாட்டேங்கிறீங்க, விஷயத்துக்கே வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு இருக்காரு. விஷயத்துக்கு வருவோம், நயன்தாரா விஷயத்துக்கு வருவோம். வரும்போது உங்கள்கிட்ட சொல்லுவோம், சொல்லும்போது நீங்கள் கேட்போம், சரியா? சரி, நீங்கள் சொல்கிறத அப்புறம் நாங்கள் கேட்போம். அதனால் கவலையே படாதீங்க. சுற்றி சுற்றி வந்தாலும் கரெக்டாக வந்துடுவோம். அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.